ஹாய், ஹலோ, வணக்கம் அறிவியல் சகாக்களே. இரவுல தூங்கும் பொழுது கனவு காணாதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. நாம காண்ற கனவுகள் சில நேரம் நம்மளை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கும், சில நேரம் பயமுறுத்தக்கூடியதாக இருக்கும், சில நேரம் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி என்றக்குள்ள இந்த கனவுகள் எல்லாம் ஒரே வகையை சேர்ந்தவையா என்று யோசிக்கக்குள்ள நிச்சயமாக இல்லை. இந்த கனவுகளுக்கும் பல வகைகள் காணப்படுகின்றன. இந்த வீடியோல உளவியல் மற்றும் அறிவியல் ரீதியாக அறியப்பட்ட கனவுகளின் வகைகள் என்னென்ன, அவற்றின் அர்த்தங்கள் என்னென்று விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது கனவுகள் என்றால் என்ன என்று சுருக்கமாக பார்த்துடலாம். கனவுகள் என்பவை நாம் தூக்கத்தின் பொழுது, குறிப்பாக REM rapid eye movement என்ற ஆழமான தூக்க நிலையில் நம் மனம் உருவாக்கும் கதைகள், படங்கள் மற்றும் உணர்ச்சிகளின் ஒரு தொகுப்பு தான் இந்த கனவுகள். இவை நம்முடைய ஆழ்மனதில் புதைந்துள்ள நினைவுகள், கவலைகள், ஆசைகள் மற்றும் தினசரி நிகழ்வின் வெளிப்பாடாக இருக்கு மக்களே. இந்த கனவுகளின் முக்கிய வகைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம கனவுகளின் முக்கிய வகைகளை பார்க்கக்குள்ள முதலாவது வகையா பார்க்கறது சாதாரண கனவுகள். இதுதான் நம்மில் பெரும்பாலானோர் காணும் முதல் வகை கனவாக காணப்படுகிறது. சாதாரண கனவுகள் என்பவை தினசரி வாழ்வில் நாம் சந்தித்த நபர்கள், செய்த வேலைகள் அல்லது சமீபத்தில் பார்த்த காட்சிகளை பற்றியதாக இருக்கும். இந்த கனவுகளுக்கு பெரிய அளவில் ஆழமான அர்த்தம் எதுவும் இருக்காது. அன்றாட நிகழ்வுகளில் ஆழ்மனம் அசை போடும் செயல்பாடுகள் தான் இது. இரண்டாம் வகை கனவுகள் தெளிவான கனவு. இது மிகவும் சுவாரஸ்யமான வகை. தெளிவான கனவுகள் என்பதில் நீங்கள் கனவு காணீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது மட்டுமில்லாமல் சில சமயங்களில் கனவின் கதைக்களத்தை, பாத்திரங்கள் அல்லது முடிவை கூட உங்களால் கட்டுப்படுத்த முடியுமான ஒரு கனவு வகையாக இருக்கும். இதுதான் இரண்டாம் வகை கனவு. மூன்றாம் வகை கனவு கெட்ட கனவுகள் அல்லது பேய் கனவுகள்ன்னுவாங்க. இந்த கனவுகள் பயம், பதட்டம், மன உளைச்சல் போன்ற எதிர்மறை உணர்வுகளை ஏற்படுத்தும். இது தூக்கத்திலிருந்து உங்களை திடுக்கிட்டு எழுப்பவும் கூடும். அதிகமான
காய்ச்சல் அல்லது சில கடுமையான மனநல பிரச்சனைகள் காரணமாக இந்த கெட்ட கனவுகள் அடிக்கடி வரக்கூடும். நான்காவது வகை கனவு தான் தொடர் கனவுகள். தொடர் கனவுகள் என்பது ஒரே கதைக்களம், ஒரே சூழல், சூழ்நிலை மீண்டும் மீண்டும் வார கனவுகள் தான் இது தொடர் கனவுகளாக இருக்குது. இது பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை அல்லது ஆழமான ஒரு கவலையை குறித்து காட்டும். அந்த கவலைக்குரிய தீர்வு கிடைக்கும் வரை இந்த கனவுகள் திரும்ப திரும்ப வரக்கூடியதாக இந்த கனவுகள் காணப்படும். அவ்வளவுதான் அறிவியல் சகாக்களே. இப்பொழுது கனவுகளின் வகைகள் பற்றி ஒரு தெளிவு கிடைத்திருக்கும் என்று நம்புதேன். உங்களுக்கு மிகவும் அடிக்கடி வரும் கனவு எந்த வகை, அதுக்கு ஏதேனும் அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ல உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான தகவலுக்கு நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மறந்துடாதுங்க. நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.